கஷ்டத்தை நீ நன்கு கவனித்துப் பார், அதில் துணிச்சல் தென்படும். அதை புரிந்து கொண்டால் துணிச்சல் என்பது நீ அணியும் ஆடையாக உன்னை அலங்கரிக்கும். தன்னம்பிக்கை, தெளிவு, துணிச்சல் இந்த மூன்றும் தான் ஒருவனை எப்போதும் காப்பாற்றி வழிநடத்தி செல்லும். இறப்பதற்கு ஒரு நொடி துணிச்சல் போதும், ஆனால் வாழ்வதற்கு ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் வேண்டும். நாள்காட்டியின் இருவரி வாசகம் போல் நாளுக்கு நாள் புதிது புதிதாய் அர்த்தம் தந்து கொண்டே இருக்கிறது வாழ்க்கை. தொழில் எத்தனை கீழ்த்தரமானாலும் அதை செய்வதில் அவமானம் ஒன்றும் இல்லை. சோம்பேறியாக திரிவதுதான் அவமானம். கடந்த காலத்தை நினைத்து வாழ வேண்டாம், எதிர்காலத்தை நினைத்து கனவும் காண வேண்டாம். இந்த தருணத்தை மனதில் கவனித்திருங்கள். எந்த இடத்தில் வசதியாக உணர்கிறீர்களோ அந்த இடத்தை விட்டு விலகிச் சென்று புதியவற்றை தேடத் தொடங்குங்கள். அதுவே உங்களை வெற்றியாளராக உருவாக்கும். நீங்கள் போதுமான அளவில் தோல்வி அடைவதில்லை எனில் புதுமையான காரியங்களை சோதனை செய்யவில்லை என்று அர்த்தம். கடந்து போன நிமிடத்தை விலக்கி வாங்கி அனுபவிக்க முடிகிற அளவிற்கு இந்த உலகில் யாரும் பணக்காரர்கள் கிடையாது. ஒரு சிறந்த தாய் 100 ஆசிரியர்களுக்கு சமமானவள். உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடம் இருந்து விலகி நில். அது உறவானாலும் பொருளானாலும் சரி, அதையே நினைத்து வருந்தி உடலையும் மனதையும் வருத்தி கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. இன்னும் கொஞ்சம் உறுதி, இன்னும் கொஞ்சம் துணிச்சல், இன்னும் கொஞ்சம் உழைப்பு, அதன் பெயர்தான் அதிர்ஷ்டம். உன்னை கவலைப்படுத்தும் அளவுக்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். மகிழ்ச்சி என்பது ஒரு வண்ணத்து பூச்சி போல, அதை துரத்தி கொண்டே போனால் பிடிக்கு அகப்படாமலேயே போய்கொண்டிருக்கும். ஆனால் பேசாது அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருந்தால் அது உங்கள் மீது வந்து உட்காரும். வாழ்க்கையை பாரம் என்று நினைத்தால் நம் சந்தோஷங்களும் தூரம்தான். ஒருவனிடம் இருக்க வேண்டிய முதன்மையான குணம் துணிவாக இருப்பதே ஆகும். ஏனென்றால் அந்த துணிச்சல்தான் மற்ற எல்லா குணங்களுக்கும் அடிப்படையானதாகும். மற்ற எல்லா குணங்களும் அவனிடம் வந்தடையும் என்ற உத்தரவாதம் அளிக்கக்கூடியதாகும். உங்களுடைய துணிச்சல், உங்களுடைய உழைப்பு, இந்த இரண்டையும் பொறுத்தே உங்களது மகிழ்ச்சி. தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். துணிந்தவன் தோற்றதில்லை, தயங்கியவன் வென்றதில்லை. எந்த சூழ்நிலையிலும் எதிர்த்து நிற்கலாம் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருந்தால். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். தளராதே, துணிந்து செல். தைரியம் பின்னால் இருக்கும் போது துணிச்சல் முன்னால் செல்லும். துணிச்சல், பயம் இந்த இரண்டு உணர்வுகளும் தான் மனிதர்களின் வாழ்வை தீர்மானிக்கின்றன. துணிச்சல் கொண்டவன் முன்னேற்றம் அடைகிறான். சாமர்த்தியசாலிகள் முன்னேற்றம் அடைவதில்லை. கற்றலின் ஒரு அங்கமாக தவறுகளை அனுமதிக்க வேண்டும். தவறே செய்யக்கூடாது என்பதில் உடன்பாடு இருக்கக்கூடாது. துணிச்சலான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியம்.
குடை மழையை நிறுத்தாது, ஆனால் நம்மை நனையாமல் காக்கும். துணிச்சல் பிரச்சனைகளை தடுக்காது, ஆனால் அதை எதிர்த்து போராட உதவும். இறப்பதற்கு ஒரு நொடி துணிச்சல் போதும், ஆனால் வாழ்வதற்கு ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் வேண்டும். எதிரி எவ்வளவு பெரியது என்பது முக்கியம் அல்ல, உன் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் எவ்வளவு பெரியது என்பதே முக்கியம். உழைப்பதற்கு அஞ்சாதவர்களே எதிர்காலத்தின் வலிமை மிக்க மனிதர்களாக திகழ்கிறார்கள். நாம் கடவுளிடம் எதை வேண்டிக் கொண்டாலும் நாமும் அதற்காக உழைப்போம். எனக்கு ஒரு பிரச்சனை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். பிரச்சனை என்று சொன்னாலே கவலையும் பயமும் கட்டாயம் வரும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லி பாருங்கள், தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாகவே வரும். கடைசி வரை நம்பிக்கை இழக்காதே, ஏனெனில் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். ஒருவனிடம் இருக்கக்கூடிய முதன்மையான குணம் துணிவாக இருப்பதே ஆகும். ஏனென்றால் அந்த துணிச்சல் தான் மற்ற எல்லா குணங்களுக்கும் அடிப்படையாகும். ஓடுவதாக இருந்தால் துரத்தி கொண்டு ஓடுங்கள், நிற்பதாக இருந்தால் எதிர்த்து நில்லுங்கள். தன்னம்பிக்கை, தெளிவு, துணிச்சல் இந்த மூன்றும் தான் ஒருவனை எப்போதும் காப்பாற்றி வழிநடத்தி செல்லும். உன்னை கவலைப்படுத்தும் அளவுக்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். துணிச்சல் என்ற ஒரு ஆளுமை பண்பு ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டிய ஒன்றாகும். ஆனால் சில நேரங்களில் மோசமான அனுபவங்கள் அல்லது நினைவுகளின் காரணமாக அது சிலரிடத்தில் இல்லாமல் போய்விடும். வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளை வெற்றி பெற தைரியம் அவசியம். அதை பெறும் வழிமுறைகளை பற்றி இந்த பதிவில் காண்போம். எந்த விஷயம் உங்களை அச்சப்பட வைக்கிறது என்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக பயப்படுகிறோம் என்பதை ஒப்புக்கொள்ள தயங்கக்கூடாது. தைரியம் இல்லாததற்கு என்ன காரணம் என்று சிந்திக்க வேண்டும். எதையெல்லாம் பார்த்து பயப்படுகிறீர்கள் என்பதை ஒரு காகிதத்தில் எழுத வேண்டும். சிலருக்கு பாம்பை கண்டால் பயம், சிலருக்கோ கரப்பான் பூச்சியை கண்டால் பயம், இன்னும் சிலருக்கோ பிறரிடம் பேச பயம், உயரமான இடங்களில் நிற்க பயம், விமானத்தில் போக பயம், கார் ஓட்ட பயம் என்று அச்சங்கள் பலவிதம். அவற்றை காகிதத்தில் குறித்து கொள்ள வேண்டும். பின்பு அந்த பயத்திற்கான காரணம் என்ன என்பது குறித்து சிந்திக்க வேண்டும். பாம்பு கொத்தி மரணம் நிகழும் என்று சிலர் பயப்படுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் உண்மையில் எல்லா பாம்புகளுக்கும் விஷம் இல்லை. மேலும் பாம்புகளை ஒருவர் தினமும் பார்க்க போவதில்லை. என்றாவது ஒரு நாள் கண்ணில் படும் ஒரு ஜீவராசி. அதே போல கார், இருசக்கர வாகனம் ஓட்ட சிலர் பயம் கொள்கிறார்கள். விபத்து நேரலாம் என்பதே அவர்கள் வாகனம் ஓட்டுவதை தவிர்ப்பதற்கான காரணம். ஆனால் சற்றே ஆழமாக சிந்தித்தால் நடந்து போகும்போது கூட விபத்து நேரலாம் என்ற உண்மை விளங்கும். எனவே வாகனங்கள் பற்றிய பயத்தை அகற்றி பாதுகாப்பாக ஹெல்மெட், சீட் பெல்ட் போட்டுக்கொண்டு மித வேகத்தில் சென்றால் விபத்து நேராது என்று புரியும். ஏதாவது ஒரு விஷயத்தை குறித்து பயம் இருந்தால் ஒருவருக்கு மற்றொரு விஷயத்தில் தைரியம் இருக்கும். அது என்ன என்பதையும் ஒரு காகிதத்தில் எழுதவும். பிறருடன் உங்களை ஒப்பிடுவதை தவிர்க்கவும். ஒவ்வொரு மனிதரும் தனி மனிதர்தான். ஒவ்வொருவரும் பிறரிடம் இருந்து வித்தியாசத்தோடு இருக்கிறார்கள்.
உங்களுடைய பிளஸ் பாயிண்ட் மற்றவருடைய மைனஸ் பாயிண்டாக இருக்கலாம். அதனால் யாருடனும் ஒப்பிடாமல் உங்களுடைய தன்னம்பிக்கை மற்றும் தைரியத்தை மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும். நீங்கள் செய்ய தயங்கும் காரியத்தை சிறிது சிறிதாக செய்ய தொடங்கலாம். உதாரணமாக தினமும் அரை மணி நேரம் கார் ஓட்ட கற்றுக்கொண்டு போக்குவரத்து நிறைந்த சாலைகள், நெரிசலான சந்துகள், ஹைவே என்று விதவிதமான இடங்களில் காரோ பைக்கோ ஓட்டி பழகி முறையாக ஓட்டுநர் உரிமம் பெற்றுவிட்டால் பயம் ஓடிப்போய் வாகனம் ஓட்டும் துணிச்சல் வந்துவிடும். இதை போல உங்களை அச்சம் கொள்ள வைக்கும் பிற செயல்களையும் படிப்படியாக செய்து வெற்றி பெறலாம். முயற்சி திருவினையாக்கும்.